Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பண்ணி கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இந்த வீடியோவிலாம் அடுத்த வீடியோ நம்மளுக்கு ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரை பதினாறு சென்ட் செஞ்சேரிமலை ஏரியாவில் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து இந்த பூமி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. கார்னர் சைட்டுங்க, கட் ரோடு பேசுங்க. சுற்றி வரமே டைமண்ட் கம்பி வேலி போட்டுக்கிறாங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு அடி வருங்க. அந்த அளவுக்கு ரோடு பேசுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரி தெரியுது பாருங்க. ஊர் ஒட்டிய பூமிங்க, நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமி தானுங்க. ஃபுல் ரோடு பேசுங்க, கார்னருங்க. ரெண்டு சைடுமே ரோடு வருங்க இந்த பூமிக்கு. நல்ல செம்மண் பூமிங்க. பூமி வாசு பிரமாண்டி இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே தான் இருக்குது. ரெண்டு ஏக்கரா பதினாறு சென்ட்டுங்க. சுற்றி மரமே பாருங்க, டைமண்ட் கம்பி வேலி போட்டிருக்காங்க. பூமி வாஸ்து பிரமாண்டி இருக்குங்க. எந்த சைடும் இழுக்காதுங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் பூமி கேட்டிருந்தீங்க, ரெண்டு ஏக்கரா வரலாங்க. கார்னருங்க, நல்ல செம்மண்ணுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாங்கி தென்னங்கன்று போடுறதுக்கும் அருமையான இடமுங்க. மாதிரி இடமெல்லாம் வர்றதே இல்லைங்க. இது ஒரு ஏக்கரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு பூமி பிடிச்சா பூமிக்காரர்கிட்ட வந்து பேசிக்கலாங்க. சுற்றி வருமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தானுங்க. இந்த பூமி பார்க்கணும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.